ஒவ்வொரு நாளும் இதே போல ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை ஒவ்வொரு நாளும் நாம் பேசுகிறோம். இதில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குது, நாம் என்ன சொல்லிக்கிட்டே வரோம். இப்போ ராசி பலனை மட்டும் கேட்டுட்டு இது இன்னைக்கு நாள் இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு போகாதீங்கன்னு சொல்கிறோம். இதை ஒரு குறிப்பாக, அதாவது வேதத்தினுடைய கண்களாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிஷம் மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு வரம். இதை சரியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கிட்டோன்னா நன்மையான பலன்கள் எல்லாம் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஒரு குறிப்பை இந்த ஜோதிடத்தில் என்ன குறிப்பு இருக்குது, எதை சார்ந்த விழிப்புணர்வு சார்ந்த குறிப்புகள் இருக்குதோ அதை முதல்ல கேட்டுக்கிறோம். இதை நாம் என்ன செய்துக்கிறோம், நேர்மறையான எண்ணங்களை முதல்ல உருவாக்கிக்கிட்டே வரோம். அப்போ எதுல எல்லாம் சற்று கவனமாக இருக்கணும்னு சொல்றாங்க, எதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இந்த விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயத்துல எப்படி நாம நேர்மறையான எண்ணத்தை உருவாக்கிக்கலாம், இதுக்கு இறை வழிபாடும் தியானமும் எப்படியெல்லாம் பயன்படுதுங்கிறத தான் நம்ம ஒவ்வொரு காணொலிகள்லையும் பேசிட்டு வரோம். வெறும் ஜோதிடமா மட்டுமே இதை கேட்டுட்டு ஏதோ ஜோதிடம் சொல்றாங்க, ராசி பலன் சொல்றாங்க, நாளைக்கு நாள் எப்படி இருக்குதுன்னு சொல்றாங்கன்னு கேட்டுட்டு இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுட்டு போறதுக்காக இல்லை, இதை பயன்படுத்திக்கக்கூடிய யுக்திகளோட நாம் பேசிக்கிட்டே வரோம். பயன்படுத்திக்கக்கூடிய யுக்திகளோட நாம பேசிக்கிட்டே வரோம். அப்ப என்ன பண்ணலாம், ஒரு நேர்மறையான எண்ணம் வலுவாயிருச்சுன்னா எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப நமக்கு ஒரு குறிப்பு தெரிஞ்சது, ஜோதிடம் பார்த்து ஒரு குறிப்பை தெரிஞ்சுக்கிட்டோம். எண்ணத்தை வலுப்படுத்திக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல தியானத்தை வச்சுக்கிறோம். எண்ணம் வலுவாயிருச்சு அப்படின்னா நடக்கக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமானதாக, ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமானதாகவே அமையும். அப்ப நமக்கு தேவை என்னன்னா, ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை நோக்கி நம்ம ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டே இருக்கோம். மிஷின் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நமக்கு என்ன தேவை இருக்குது? வெற்றி தேவை. நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அற்புதமா வளர்ச்சியா ஒரு வெற்றியாக அமையணும். அதற்கு இந்த ஜோதிடம் எந்த இடத்துல எல்லாம் பயன்படுது, இறை வழிபாடு எப்படியெல்லாம் பயன்படுது, இந்த தியானத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாங்கிறது தான் குறிப்புகளாக நம்ம பேசிக்கிட்டே வரோம். அப்ப நமக்கு ஒரு விஷயத்தை முதல்ல ஆள் மனதுல உள் உணர்வாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கிட்டோம், நேர்மறையான சிந்தனையை கொடுத்துட்டோம், எண்ணங்களை சீராக்கிக்கிட்டோம்னா காரியம் வெற்றி ஆகிறது உறுதியாயிடும். அப்ப நமக்கு ஜோதிடம் பயன்படுது இல்ல, ஜோதிடம் ஒரு இடத்துல நமக்கு பயன்படுது. அதே போல இறை வழிபாடு, நம்ம வீட்டில் உட்காந்து நம்மளால தியானம்லாம் செய்து குடும்ப சூழ்நிலை, குழந்தைங்க இருக்கக்கூடிய இடம், நமக்கு போதிய இட வசதி இருக்குமா? எல்லாருக்கும் அந்த மாதிரி அமைஞ்சிராது இல்லை. அப்ப யாருக்கெல்லாம் இது அமைகின்றதோ அவர்களெல்லாம் இதை சரியா பயன்படுத்திக்கிட்டா என்ன ஆகும்? நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல தியானம் அவசியம். எண்ணத்தை வலுப்படுத்திக் கொள்வதற்கு தியானம் அவசியம். உள் உணர்வு அதிகமாவதற்கு தியானம் அவசியம். இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்கிறோம். எதை சார்ந்த விஷயத்துல விழிப்புணர்வாக இருக்கணுமோ அதை எடுத்துக்கிறோம். இந்த இறை வழிபாட்டோடும் தியானத்தோடும் நம்ம என்ன செய்யறோம்? நேர்மறையான எண்ணத்தை உருவாக்குறோம். உள் உணர்வை நாம அதிகப்படுத்திக்கிறோம். இது ஒரே நாள்ல நடந்துருமா? ஒரு நாள் நான் போனேங்க, எல்லாம் தியானம்லாம் செய்ய சொன்னாங்க, செய்தேன், ஆனா ஒரு நாள் எதுவும் மாறலையே அப்படின்னு எத்தனை பேர் நினைப்பாங்க. ஒரு நாள் எல்லாம் எதுவுமே மாறாது. ஒவ்வொரு நாளும் பண்ண பண்ண தான் மாறும். அப்போ ஒரே நாளில் ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமானா அது யாருனாலுமே முடியாது. ஆனால் மக்களுக்கு என்ன அதிகமாக விருப்பமாக இருக்கும், மக்களுக்கு எதன் மேலே விருப்பம் இருக்கும்? ஒரே நாளில் ஏதாவது போனோமா, இப்படி இப்படி ஏதாவது மாறுச்சா, இந்த மாதிரி ஒரு சிந்தனையோடு போகின்ற பொழுது தான் நமக்கு என்ன ஆகுது, பலன்கள் குறைவாகுது. அப்போ உங்களுடைய உள் உணர்வு மட்டும்தான் உங்களைய காக்கும். அப்போ உங்களுடைய இறை வழிபாடும் உங்களுடைய உள் உணர்வும் தான் உங்களை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணும், ஒரு நல்ல சூழ்நிலையை நோக்கி நகர்த்திக்கிட்டே போகும். இப்போ நம்ம சொல்றதெல்லாம் ஜோதிஷம் சொல்றோம், நீங்க கேட்கலாம். அதே போல வழிபாடு பண்ணுங்கன்னா கோவிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணலாம், தியானம் செய்யுங்கன்னா தியானம் செய்யலாம். ஆனா இந்த தியானமும் இந்த இறை வழிபாடும் உங்களுடைய உள் உணர்வை ஒரு விஷயத்தை உருவாக்கி விட்டதுனா தான் உங்களுக்கு மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ இறை வழிபாட்டையும் தியானத்தையும் தினமும் தினமும் வச்சிருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம இறை வழிபாட்டோடும் தியானத்தோடும் இருக்க வேண்டியது அவசியம். முன்னால் ஒரு குறிப்பு சொன்னோம், அந்த இடத்துல துலாம் ராசியை பற்றி ஒரு குறிப்பு சொன்னோம். அந்த குறிப்புகள் வந்து விருச்சிக ராசி பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டோம். இதில் மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்கிறேன். அந்த துலாம் ராசிக்காரர்களுக்காக மட்டும் இந்த குறிப்பு மறுபடியும் பேசுகிறேன். துலாம் ராசிக்கு ரெண்டு தன்மை இருக்கு. துலா ராசிக்கு ரெண்டு தன்மை இருக்கு. துலா ராசியினுடைய ராசி அதிபதி சுக்கிரன், அந்த இடத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் சனி. அப்ப ரெண்டு விஷயம் அந்த இடத்துல இருக்கு. சுக்கிரன் சொன்னாவே சுகபோக வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கிரகம். நல்ல ஒரு ஆடம்பரமா சுகமா ஒரு நல்ல பர்ஃப்யூமு, நல்ல ஒரு துணி, அப்படியே ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃபு, இதெல்லாம் சொல்றது சுக்கிரன். அந்த இடத்துல சனி உச்சமும் ஆகிறார். கர்மக்காரகன் சனி இல்லையா? அதே போல ஜீவனக்காரகன் சனி, ஆயுள்காரகன் சனி, இந்த என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல உச்சமாகிறார். அப்போ ரெண்டு வாழ்க்கையும் சரி, இவங்களுடைய ஆன்மீக பயணமும் சிறப்பா இருக்கும், இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். இந்த குறிப்பை தான் முதல்ல பேசினோம். விருச்சிக ராசி பேசிட்டு முடிக்கும்போது மறுபடியும் இந்த குறிப்புக்கு வந்துட்டு மறுபடியும் மாறிட்டோம். சரி, இதற்காக தான் காணொளி முடிகின்ற பொழுது பேசிக்கலாம் தான் இந்த ஒரு குறிப்பை விட்டிருந்தோம். நன்மையான பலன்கள் நடப்பதற்கு ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோடு தியானம் அவசியம். உள் உணர்வு ரொம்ப வலுவாக இருக்கணும். யாரும் ஈஸியெல்லாம் ஜெயிக்க முடியாது வாழ்க்கையில். ரொம்ப ஈஸியாக போனோம்பா அப்படி போகிற போக்கில் குருட்டு அதிர்ஷ்டத்தில் ஜெயிச்சிட்டோம்னா அதெல்லாம் நிற்காது, அதெல்லாம் நிற்காது. அப்போ அதிர்ஷ்டத்தை நம்பி ஓடுகின்ற வாழ்க்கையெல்லாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. அப்போ நம்முடைய உள் உணர்வு சிறப்பாக இருக்கணும். அதே போல நம்முடைய இறை வழிபாட்டோடு தியானம் தான் நம்முடைய உள் உணர்வை அதிகமாக்கும். எண்ணங்கள் நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கிக்கணும். இப்படி பல விஷயங்கள் நடக்கணும். எல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் நல்ல தேக ஆரோக்கியம் வச்சிருக்கணும். இப்படி எல்லா விஷயங்களும் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு மனிதனுடைய வெற்றி. நல்ல தேக ஆரோக்கியத்தோட, நேர்மறையான சிந்தனையோடு, இறை வழிபாட்டோடு, நல்ல தியானத்தோடு, சாஸ்திர ஞானத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் அணுகுகின்ற பொழுது அந்த மனிதருக்கு வெற்றிகள் கிடைக்கிறத நாம் உறுதியாக்கிக்கலாம். இப்போ பாருங்களேன், எல்லா விஷயமும் ஒன்று சேர்ந்தாதான் ஒருவருடைய வெற்றி. எல்லாம் ஒருங்கிணையணும். ஒருத்தருக்கு வந்து, அதாவது முன்னாலேயே சொன்னேன், அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடியது அதிர்ஷ்டத்துக்கு வந்துட்டு போயிடும். அப்போ அதிர்ஷ்டத்தை நம்பியெல்லாம் நம்ம ரன் ஆகக்கூடாது. நம்முடைய உள் உணர்வு சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்கு உண்டான பயிற்சிகள் இருந்ததுன்னா இது என்ன செய்யும், நீங்க மிகப்பெரிய விஷயத்தை உருவாக்குவதற்கும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆளாக மாறுவதற்கும் ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குவதற்கும் இந்த தியானமும் இறை வழிபாடும் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யலாம், ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் எல்லாம் கேட்டுக்கலாம். இறை வழிபாட்டோடு தியானமும் வச்சுக்கலாம். தேக ஆரோக்கியத்திற்கு நல்ல உடற்பயிற்சிகள் எல்லாம் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டோம்னா தான் நமக்கு என்ன, ஒரு மனிதருடைய வெற்றி, ஒரு நன்மையான சூழ்நிலை ஏற்படட்டும். ஒவ்வொரு நாளும் நேரலையில் புதிய தகவல்களோடு புதிய புதிய விஷயங்களோடு உங்களோடு நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ள விஷயமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த குறிப்புகளை நேரலையில், நாளைய ராசி பலனை இன்னைக்கு நேரலையில் பேசுகிறோம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த சேனலில் உள்ள என்னுடைய நம்பர் இருக்கும். ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் கேட்கறதாக இருந்தால் என்னுடைய பர்சனல் நம்பருக்கு கூப்பிடுங்க. இதில் நேரலையில் நாளைய ராசி பலன்கிற குறிப்புகள் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இந்த soli prasannam பிரசன்னம் முறைகளை பாடத்திட்டங்களாக நம்ம நடத்திக்கிட்டும் வரோம். நம்மளுடைய போதி மையத்தில் இந்த பிரசன்னம் ஒரு பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம். விருப்பம் இருக்கிறவங்க, படிக்க விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளலாம். பிரசன்னம் அதிகப்படியாக நம்ம என்ன செய்கிறோம், பாடத்திட்டமாக வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் இந்த அதாவது தாம்பூல பிரசன்னம், soli பிரசன்னம், அதே போல் நம்ம இருக்கக்கூடியதில் குலதெய்வத்தினுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதை வந்து தாம்பூல பிரசன்னத்தில் தான் வைக்கணும். ஒரு சிலர் ஃபோனில் கூப்பிட்டுட்டு என்னோடய குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் அதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஃபோன் காலில் கேட்குறதெல்லாம் இல்லை. பாடத்திட்டமாக நிறைய விஷயங்கள் நாம் அமைச்சு வச்சுருக்கோம். படிக்க விருப்பம் இருக்கிறவங்க, யாருக்காவது பிரசன்னம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்பு கொள்ளலாம். போதி மையத்தில் இதற்கான பாடத்திட்டங்கள் இருக்குது. சரி, எல்லோருடைய வாழ்விலும் நல்ல தேக ஆரோக்கியமும் நல்ல ஆயுளும் பொருள் வளமும் கிடைக்கட்டும். எல்லோருக்கும் ஒரு நன்மையான சூழ்நிலை, வளர்ச்சியான சூழ்நிலை ஏற்படட்டும். அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். நன்மையான பலன்கள் மேலும் நடக்கட்டும். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியான மேன்மையான சூழ்நிலைகள் உருவாகட்டும். அந்த இறை அருளை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் நாளை 3:50 சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியான விஷயங்களை இன்னும் உங்களோட நான் கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டே வரேன். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே வரேன். நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். போதி வணக்கம்.